ஹாய் ஹலோ வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி, நெக்ஸ்ட்டு குரு பயிற்சி, இப்போ வந்துட்டு வலிமையான ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் நான்காம் தேதி, அதாவது மே மாதத்திற்கு வந்துட்டு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்துட்டு ஃபைவ் ஓ கிளாக் ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ராகு பகவான் வந்துட்டு கும்பராசிக்கும் கேது பகவான் வந்துட்டு சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. பொதுவாகவே ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா கிரகங்களும் நேர்கதியில கிளாக் வைஸ்ல அவங்களோட சுழற்சி இருந்துச்சு அப்படின்னா, ராகு கேது பகவான் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல எதிர் திசையில தான் அவங்களோட சுழற்சி இருக்கும். இப்போ வந்துட்டு மீன ராசியில இருந்தாங்கன்னா நெக்ஸ்ட் கும்பராசி, மகர ராசி அப்படின்னு ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் அவங்களோட சுழற்சி இருக்கும். ஸோ இவ்வளோ ஸ்பெஷல் கேரக்டர் கொண்ட சாயா கிரகங்கள், சர்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு வந்துட்டு நான்காம் இடத்துல வந்துட்டு ராகு பகவானும் பத்தாம் இடத்துல வந்துட்டு கேது பகவானும் வரப்போறாங்க. ஸோ நான்காம் இடத்துல ராகு பகவான் வரப்போறாரு. அந்த நான்காம் இடத்துக்கு குருவோட பார்வையும் இருக்க போகுது இந்த ஒரு வருஷத்துக்கு. ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய காலமா கண்டிப்பா விருச்சிக ராசிக்கு இருக்கும். உங்க இவ்வளவு நாள் வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு இருந்த விருச்சிக ராசிக்கு இது ஒரு பொற்காலமா அமையும். பிரம்மாண்டமா ராகு எங்க இருக்காரோ அந்த விஷயத்த வந்துட்டு பிரம்மாண்டம் பண்ணி பெரிய அளவுல செஞ்சு கொடுக்கறதா ராகுவோட நோக்கம். ஸோ நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வீடு, அது வந்துட்டு பிரம்மாண்டமா இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் பெரிய வந்துட்டு நல்ல பிராண்டட் கார்ஸ் வாங்குறதுக்கு, நல்ல பெரிய காரா வாங்குறதுக்கு, வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு செவன் சீட் நைன் சீட்டு கார்லாம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடியது வந்துட்டு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த ஒரு வருஷம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் விருச்சிக ராசிக்காரர்கள். என்ன மேடம் ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷம் தானே, நீங்க ஒரு வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்கன்னா, ஏன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தான் வந்துட்டு ராகு பகவானுக்கு குருவோட பார்வை கிடைக்க போகுது. முன்ன ஒரு ஆறு மாத காலத்திற்கு குரு பகவானோட பார்வை இருக்காதனால இந்த ஒரு வருஷ காலகட்டத்துல ஒரு பெரிய வீடு கட்டிக்கிறது, ஆஹ் ஒரு நல்ல கார் வாங்கிக்கிறது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பா விருச்சிக ராசிக்கு இருக்க போகுது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அந்த விஷயத்துல மட்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். என்னன்னா உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது அவசியமா இருக்கும். ஏன்னா தொழில் வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி எக்காரணத்தை கொண்டும் தொழிலை விட்டுறக்கூடாது.
என்ன என்னதான் உங்களோட ஆஃபீஸில் வந்துட்டு ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த தொழிலை வந்துட்டு ரிசைன், உங்களோட ஜாப், உங்களோட பிஸ்னஸை வந்துட்டு ரிசைன் பண்ணிடுறது, ரிசைன் பண்ணிட்டு வர்றது, இல்லாட்டி வேலையை விட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாமல் அதுலேயும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது கண்டினியூ பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்கும். தொழிலில் மட்டும் சில சில சிக்கல்களை ஏற்படுத்துவார் கேது பகவான். கேது பகவான் எங்கே இருக்காரோ அந்த பாவகங்களில் சில சில சிக்கல்கள் மட்டும் ஏற்படும். பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால வெளிநாட்டில் வந்துட்டு அப்ராட்ல சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கக்கூடிய அமைப்பா, க்ரீன் கார்டு வாங்கக்கூடிய அமைப்பா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கறனால ஆஹ் அம்மா கூட அடிக்கடி சண்டை போடுறத அவாய்ட் பண்ணுங்க. இல்லாட்டி அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியமா இருக்கும். அவங்க ஏதாவது பேசினா கூட வந்துட்டு அதை கேட்டுட்டு போறது அவ நல்லா இருக்கும். அதுக்கு வந்து திரும்ப ஆர்கியூ பண்றதெல்லாம் அவாய்ட் பண்றது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது விருச்சிக ராசிக்காரர்கள் எக்ஸசைஸ் தான். உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். ஸோ அதனால எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு விநாயகர் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்துட்டு கேது பகவான் இருக்கனால விநாயகர் வழிபாடு செய்வது, விநாயகருக்கு வந்துட்டு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுறது ரொம்ப அவசியமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய எல்லை தெய்வங்கள், உங்க ஊர்ல இருக்க மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லக்கூட முனியப்பன், இந்த மாதிரி எல்லை காவல் தெய்வங்களுக்கு வழிபாடு செஞ்சு நீங்க பண்றது மிகச்சிறப்பா இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.